தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாளைய தினம் திருச்சபையானது ஒரு பெரும் விழாவை கொண்டாடுகின்றது. திருக்குடும்ப பெருவிழா. நம்முடைய குடும்பங்களை நாம் கொண்டாடுகின்ற பெருவிழாவாக திருச்சபை கொண்டாடுகின்றது. மத்தேயு நற்செய்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள இறை வாக்குகளை நாம் சிந்தித்தோம் என்றால், ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்பொழுது கிழக்கில் கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே, அவரது விண்மீன்கள் எழக்கண்டோம், அவரை வணங்க வந்தோம் என்று ஏரோது அரசனிடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எருசலேம் முழுவதுமாக அச்சமுறுகின்றது, திகிலுறுகின்றது. ஏரோது அரசன் அவனுடைய உள்ளத்திலே பெரிய குழப்பம் ஒன்று ஏற்படுகின்றது. இந்த உலகத்தினுடைய ராஜாவாக, அரசராக அவன் இருக்கின்றான். இந்த உலக மக்களை கட்டி காத்து கொண்டிருக்கின்றான். இந்த முக உலக மக்களை எப்படியெல்லாம் அவன் நிந்திக்க வேண்டுமோ, செய்ய வேண்டுமோ, செயல்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் அவன் வரையறுக்கின்றான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தை மீட்பதற்காக ஒரு மனிதராக பிறந்திருக்கின்றார், எருசலேமிலே பிறந்திருக்கின்றார், பெத்லகேமிலே பிறந்திருக்கின்றார் என்று தான் பிறந்த செய்தியை இடையர்களுக்கு அறிவித்த ஆண்டவர் இயேசு அந்த விண்மீனை கண்டு அந்த இடையர்கள் எருசலேமை நோக்கி அவரை விண்மீனை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். ஏரோது அரசனிடம் வரும்போது விண்மீன் காணாமல் போய்விடுகின்றது. ஏரோது அரசனிடத்தில் இந்த அரசர் ஞானிகள் மூவரும் சென்று இந்த உலகத்தை மீட்க பிறந்துள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்திருக்கின்றார் என்று கேட்டபொழுது அந்த மனிதன் திகிலுறுகின்றான். எருசலேம் முழுவதுமாக அஞ்சுகின்றது. தனக்கு பதிலாக வேறொரு அரசன் இந்த பூமியிலே தோன்றியிருக்கின்றானா, பிறந்திருக்கின்றானா என்ற ஒரு ஆதங்கத்திலே அந்த ஏரோது மன்னன் பல ஞானிகளை அழைத்து இயேசு எங்கே பிறந்திருப்பார் என்று அவன் கேட்கின்றான்.
அப்பொழுது ஞானிகள் எருசலேமிலே பெத்லகேம் என்னும் ஊரிலே ஆண்டவர் இயேசு பிறப்பார் என்ற செய்தியை அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். அப்பொழுது ஏரோது மன்னன் அந்த ஞானிகளை அழைத்து தனிமையில் அழைத்து சென்று, நீங்கள் சென்று அந்த இயேசுவை வணங்கிவிட்டு அந்த அரசரை வணங்கிவிட்டு திரும்பி வருகையில் என்னிடத்திலும் சொல்லுங்கள், நானும் சென்று அவருக்கு மரியாதை செலுத்துவேன் என்று இயேசுவை தொலைப்பதற்காக தன்னை விட ஒரு அரசன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவன் அவர்களை அழைத்து பேசுகின்றான். ஆனால் அவர் அங்கிருந்து அந்த ஞானிகள் வெளியே வந்தவுடனே விண்மீன் மீண்டுமாக தோன்றி இயேசு இருக்கும் இடத்திலே சென்று நின்றது. அவர்கள் ஞானிகள் மூவரும் இயேசுவை கண்டு தாங்கள் அவருக்கு எடுத்து வந்த பொருட்களை காணிக்கையாக கொடுத்து மீண்டும் அவர்கள் செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு கனவில் தோன்றி, நீங்கள் ஏரோது அரசன் வழியாக நீங்கள் செல்ல வேண்டாம், ஏனெனில் அவன் குழந்தையை தொலைப்பதற்காக அவன் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றான் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஞானிகள் மூவரும் வேறு மாற்று வழியிலே சென்று தங்களுடைய இல்லங்களை அடைகின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம், ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை கொண்டாடிய நாம், அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிலே நாம் எதை கொண்டு செல்லுகின்றோம்? இந்த ஞானிகளை போன்று ஆண்டவர் இயேசுவை பார்த்து அவருக்கு நன்றி கூற நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். கடவுள் கடவுளை அறியாதவர்கள் என்று யூதர்கள் புறம் தள்ளப்பட்டவர்களின் பிரதிநிதியாக வந்த மூன்று ஞானிகள் கடவுளுக்கு கடவுளின் திருக்காட்சிக்காக அருளப்படுகின்றது. இந்த யூத மக்கள் ஒதுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த மக்களுக்கு மீட்பு அளிப்பதற்காக இந்த ஞானிகள் கடவுளால் அழைக்கப்படுகின்றார்கள். மூன்று ஞானிகளின் வருகையோ இயேசுவினுடைய அகில உலக தன்மையை காட்டுகின்றது. பிற இனத்தார் உன் பிற இனத்தார் முன் ஒளி நோக்கி ஒளி நோக்கி வருகின்றார். மூன்று ஞானிகளின் வருகை இயேசுவின் அகில உலக தன்மையை காட்டுகின்றது. இந்த உலகிற்கு ஒளியாக வருகின்றவர் என்று இந்த மூன்று ஞானிகள் வழியாக ஆண்டவர் இயேசு பிரதிபலிக்கப்படுகின்றார்.
பிற இனத்தார் ஒளியை நோக்கி வருகின்றனர். விண்மீன் மீண்டும் ஞானிகளை இயேசுவிடம் கொண்டு சேர்த்தது போல இன்று நீங்களும் நானும் நாம் பிறர் நல சேவைகளை, மனிதநேய பணிகளை கருணை நிறைந்த உள்ளம் உள்ளவர்களாக பிறரை இயேசுவிடம் கொண்டு வருவோம். அப்பொழுதுதான் இந்த ஞானிகளுடைய விழா, குடும்ப விழா, நாம் நினைக்கின்ற அளவில் ஆண்டவர் இயேசுவோடு மற்றவர்களை நாம் கொண்டு செல்லும் பொழுது, ஆண்டவர் இயேசுவினிடத்தில் கொண்டு சேர்க்கின்ற பொழுது நாம் அவரோடு ஒன்றித்திருப்போம். ஞானிகளைப் போன்று இயேசுவுக்கு மகிழ்ச்சி தருபவர்களாக, இயேசுவை அன்பு செய்பவர்களாக, இயேசுவின் மீது இரக்கம் கொண்டவர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது மனிதர்கள் மீது அன்பு கொண்டு, இரக்கம் கொண்டு, சமாதானம் கொண்டு வாழ்பவர்களாக இருக்கக்கூடிய அருளையும் ஆசையும் இறைவன் நமக்கு நிறைவாக தருவாராக. ஆமென். ஜெபிப்போமா? எங்களை எல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் அன்பு தெய்வமே இயேசு சாமி, இதோ திருச்சபையானது இன்று குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த மூன்று ஞானிகள் எவ்வாறு அந்த ஏரோதன் மன்னரிடத்திலே சென்று உலக மீட்பர் பிறந்திருக்கின்றார், உலக அரசர் பிறந்திருக்கின்றார், அவரை நாங்கள் காண வந்திருக்கின்றோம், எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த அந்த விண்மீன் மறைந்து விட்டது, அந்த இயேசு அரசர் எங்கே பிறந்திருக்கின்றார் என்று கேட்கின்ற பொழுது அந்த ஏரோது சூழ்ச்சியினால் தன்னை விட பெரியவர் ஒருவர் தனக்கு எதிராக ஒரு அரசர் பிறந்திருக்கின்றாரா, அந்த அரசரை நான் தொலைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அந்த ஞானிகளை அழைத்து எவ்வாறு சொன்னானோ, நானும் அவரை சென்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று வன்புகழ்ச்சியால் அவன் அவர்களிடத்தில் பேசுகிறான். அன்பு இயேசுவே, நாங்களும் சில வேளைகளில் எங்களோடு பணி எங்களோடு இருக்கின்ற மக்களை நாங்கள் இடத்துல நாங்கள் பழகுகின்ற பொழுது வன்புகழ்ச்சியோடு ஒருவரை ஒருவர் நாங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவரை மட்டம் தட்ட வேண்டும் என்றால் எப்படி வேண்டுமென்றாலும் அவரை உச்சிக்கு தலை உச்சிக்கு கொண்டு சென்று அவர்களை கீழே வீழ்த்துகின்றோம். ஆனால் ஆண்டவரே, இந்த ஞானிகளைப் போன்று நாங்கள் கிறிஸ்துவின் ஒளியை நிறைவாக பெற்றவர்களாக, நாங்கள் கிறிஸ்துவின் அன்பை நிறைவாக பெற்றவர்களாக, நாங்கள் கிறிஸ்துவின் இரக்கத்தை நிறைவாக பெற்றவர்களாக, ஆண்டவர் இயேசுவினுடைய அரசிலே நாங்கள் பங்கு கொள்ளக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நேர் நிறைவாக ஆசீர்வதியும். இதோ இந்த திருக்குடும்ப பெருவிழாவிலே அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு வளர்ப்பு தந்தை சூசை இவர்களோடு கூட எங்களுடைய குடும்பமும் திரு குடும்பமாக வாழக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தந்திரலாம். அதற்கு தேவையான ஞானத்தை எங்களுக்கு நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவர் குடும்பங்களையும் திருக்குடும்பமாக மாற்றக்கூடிய ஞானத்தை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து தன்னுடைய சிறப்பு ஆசிரால் ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.